ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பாலாறு அணைக்கட்டு பாலாத்துல ரொம்ப நாளாக தண்ணி போயின்னு இருக்குதுங்க. இந்த ராணிப்பேட்டை மாவட்டத்தில் ஆற்காடு வட்டம் எல்லா ஏரியும் ரொம்பிச்சுங்க. இங்கே பாருங்க, இது எங்கள் சக்கரமுள்ளூருக்கு போகிற கால்வா. அதெல்லாம் நாங்கள் இப்போ குளிக்க போகிறோம். எங்கள் அலோடு இல்லைங்க. நல்லா சுற்றுலாத்தலம் மாதிரி இருக்குது. இதுக்கு முன்னாடி ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஒரு பெரிய உள்ள வரும்போது இங்கே நம்ம அணைக்கட்டெல்லாம் கொஞ்சம் கல்லெல்லாம் அடிச்சுன்னு போயிடுச்சு. இப்போ கட்டி அழகாக சூப்பராக அந்த இடத்துல ஒரு தண்ணி, இங்கே ஒரு தண்ணி பார்க்கும்போது அவ்வளோ அற்புதமாக இருக்குது. இதுமாதிரி நாங்கள் பார்த்ததே இல்லைங்க. அந்த சைடு வாலாஜா சைடுலேருந்து வரவங்கெல்லாம் குளிக்கிறாங்க. இந்த சைடு நம்ம ஆற்காடு சைடு வரவங்கெல்லாம் குளிக்கிறாங்க. நமக்கு நேராக புதுப்பாடி. ரொம்ப நாளைக்கு அப்புறம் தொடர்ந்து தண்ணி போயினே இருக்குது. ரொம்ப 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 சந்தோஷமான விஷயம். நாங்கள்லாம் இந்த சைடு போவோம். வாலாஜாக்கெல்லாம் எங்கள் கிராமத்து இந்த சைடு புதுப்பாடி சக்கரமுள்ள சைடு இது எல்லா கிராமத்துக்காரும் வாலாஜா போகிறது இதில் தான் நாங்கள் பைக்கில் போவோம். இன்றைக்கி இந்த வழியில் ஃபுல்லாக தண்ணி வருது. பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம சேனல்லேயே வந்து ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அது அங்கே உட்காந்து போட்டிருப்பேன். அப்போ இது ஃபுல்லாக தாண்டி வந்தது. இன்னைக்கு தொடர்ந்து தண்ணி போயின்னு இருக்கு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் சேனலில் வீடியோ போடுறதுக்கு ஆரம்பிச்சிருக்கேன். இதுக்கப்புறம் நான் தொடர்ந்து போடுவேன். எப்படி இந்த பாலாற்றுல தண்ணி அதிகமாக வந்துனே இருக்குதோ அதுமாதிரி நம்ம சேனல்லையும் வீடியோஸ் வந்துனே இருக்கணும். பகவானை வேண்டிக்கிறேன். இங்கேருந்து நம்ம சோழிங்கர் நரசிம்மர் கோயில் தெரியுது. அது கேமராவில் கரெக்டாக தெரியாது. அந்த ரெண்டு மரத்துக்கு சென்றால் நேராக மலை. நாளைக்கு கார்த்திகை ஒன்று. ஸ்ரீமதே ராம.